கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமூகத்தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், ஆண்டவர் நம்ம இடத்துல இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்றாருங்க. என்ன நம்ம கிட்ட சொல்றாரு, சொல்ல விரும்புகிறாருன்னு பாத்தீங்கன்னா, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல, அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள்னு சொல்லுகிறார். நம்ம ரட்சிப்பு நிறைவேறதுக்காக நம்ம என்ன செய்யணுமா? அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் பிரயாசப்படுகிறவர்களாய் இருக்கணுமா. அப்ப இதுல நமக்கு எல்லாம் ஒரு கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்போ ரட்சிப்பு நிறைவேறும்? ரட்சிப்பு எப்போ நிறைவேறி தீரும்? அது வரைக்கும் நம்ம பிரயாசப்படணும்னு சொல்றாங்களே, அதுக்கு ஒரு அளவுகோல் என்ன, அதோடைய எல்லை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய ரட்சிப்பு நிறைவேறுகிறதுக்காக நம்ம இறுதி மூச்சு வரை, நம்ம மரணம் வரைக்கும் பிரயாசப்படுகிறவர்களா இருக்கணும். நான் இவ்வளோ நாள் சபைக்கு போனேன், ரட்சிக்கப்பட்டேன், ஜெபம் பண்ணினேன், ஆண்டவரை தேடினேன், எல்லாமே செஞ்சனே, போதும், இனி நம்ம என்ன பண்ணிக்கலாம், பரலோகம் போய்க்கலாம். இனி நம்ம உண்மையான வாழ்க்கை வாழாட்டியும், நம்ம சபைக்கு போகாட்டியும், வேதம் வாசிக்காட்டியும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், பரலோகத்துக்கு போய்க்கலான்னு சொல்லுகிறதும் நினைக்கிறதும் தப்பான ஒரு கான்செப்ட், தப்பான ஒரு விஷயம். நாம பாத்தீங்கன்னா இறுதி மூச்சு வரை ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுகிறவர்களா இருக்கணும். அதுவும் எப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிக பயத்தோடும் அதிக நடுக்கத்தோடும் தேவனிடத்திலே உண்மை உள்ளவர்களாய் இருக்கணும். கொஞ்ச காலம் மாத்திரம் நல்லவர்களாய் வாழ்ந்துட்டு திரும்ப துன்மார்க்க வாழ்க்கைக்கு போகிறவர்களை ஜீவ புஸ்தகத்திலிருந்து பேர் கிறுக்கி போடப்படும். அதெல்லாம் அவர் அங்கீகரிக்கவே மாட்டாருங்க. அப்போ பரலோகத்துக்கு போகிற வழி கொஞ்சம் குறுக்கும் நடுக்கும் கஷ்டமா தான் இருக்கும். ஆனால் நாம் அதை தாண்டி சரிப்படுத்தி போயிட்டோம்னா நம்மை போல சந்தோஷமானவர்கள் இல்லை. அப்ப முடிவு பரியந்தான் நாம என்ன பண்ணலாங்க, நிலை நிற்கிறவர்களா இருக்கலாம், எப்பொழுதும் உண்மையுள்ளவர்களாகவும் கர்த்தருக்கு பயந்தவர்களாகவும் இருக்கலாம். அப்படி நம்மை தேவன் நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.